காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற அந்த கொடூரமான தாக்குதலில் சுற்றுலா சென்ற 26க்கும் மேற்பட்டவர்கள் பலியான செய்தி நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதன் எதிரொலியாக இவர்கள் ஆடிய அடுத்த கட்ட நாடகம், ஒன்றிய அரசின் நாடகம், அனைத்து பாகிஸ்தானியர்களும் வெளியேற வேண்டும் என்று கூறி அப்பாவிகள் பலவற்றின் பல பேரையும் நூற்றுக்கணக்கானோரை இவர்கள் அந்த உறவுகளிலிருந்து தாய் மகனை பிரித்து, மகனிலிருந்து தாயை பிரித்து, கணவனிலிருந்து மனைவியை பிரித்து, இப்படி இந்த குடும்பங்களை இரண்டிரண்டாக பிரித்து அவர்களை நாடு கடத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மருத்துவ செலவுக்கு வந்தவர்கள், மருத்துவத்தை பார்க்க வந்தவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் அத்துணை பேரையும் கூட அவர்கள் ஈவு இரக்கமின்றி வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொன்றும் நடக்கிறது. அது என்னவென்று தெரியுமா? காஷ்மீரிலே காவல்துறையில் உயர் அதிகாரியாக பணியாற்றிய முதஸ்ஸீர் அகமது என்பவர் பயங்கரவாதிகளோடு போரிட்டு இந்திய மக்களை காக்கின்ற பணியில் உயிர் தியாகம் செய்தார். அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக ஜனாதிபதி முர்மு அவர்கள் அவருக்கு சௌரியா சக்ரா என்ற அவருடைய குடும்பத்திற்கு அந்த விருதினை வழங்கினார், ஆறுதல் கூறினார். அந்த தியாகியின் தாயார் ஒரு காலத்தில் பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் பிறந்தவர் என்பதை காரணம் காட்டி அந்த தியாகியின் தாயாரை வெளியேற்றுகிற, நாடு கடத்துகிற முயற்சியில் இந்த ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்கள். இங்கே நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஒரு மனிதர் உயிர் தியாகம் செய்கிறார். காவல்துறையின் உயர் அதிகாரி, இந்திய காவல்துறையில் பணியாற்றியவர். இவருடைய தாயார் ஒரு காலத்தில் காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்ட, பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் பிறந்தவர் என்பதை காரணம் காட்டி அந்த தியாகியின் தாயாரை காஷ்மீருக்கு அனுப்புகிற முயற்சி என்பது எத்தனை பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய சோகம், எவ்வளவு பெரிய அநீதி இது. நாட்டிற்காக தியாகம் செய்தவர்களுக்கு இந்த நாடு செலுத்துகிற மரியாதை இதுதானா என்று நடுநிலையாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். சௌரியா சக்ரா என்ற விருதினை நீங்கள் தானே வழங்கினீர்கள் அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய தியாகத்தை போற்றி. இப்பொழுது அவருடைய தாயாரையே நீங்கள் இந்த நாட்டை விட்டு கடத்துவீர்களா? ஆனால் இந்த ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத இந்த bjp கூட்டம், இந்த நாட்டிற்காக எந்த தியாகத்தையும் செய்யாதவர்கள், இவர்கள் என்ன செய்தார்கள்? இவ்வளவு பெரிய பதட்டம் இருக்கையில் நாடு திரும்பிய மோடி எங்கே செல்கிறார்? பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவா? பீகாரிலே சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் அமர்ந்து கொண்டு, அந்த பீகாரி ஒரு கோமாளி நிதிஷ்குமாரோடு அமர்ந்து கொண்டு கெக்கே பிக்கே என்று சிரித்து கொண்டு அமர்ந்திருக்கிறார். இவருடைய பதட்டம் வந்திருக்கிறதா? இவருக்கு இங்கே மக்கள் இறந்திருக்கிறார்களே, அவர்களை போய் பார்ப்போம் என்கின்ற உணர்வு வந்திருக்கிறதா? ஆக அவருடைய தாயார் நாடு கடத்தப்பட வேண்டும். ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத, இந்த நாட்டிற்காக எதையும் செய்யாத மோடி கூட்டம் மகிழ்ச்சியில் திளைத்திருக்க வேண்டும், உல்லாசத்தில் திளைத்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கூட குறிப்பாக இது எப்படிப்பட்ட நேரம்? ஒவ்வொரு இந்தியனும் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படுகின்ற நேரம். இவ்வளவு பாதுகாப்பு இருக்கின்ற இந்த காஷ்மீர் பகுதியிலேயே ஒரு தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்படி நடத்தியவர்கள் எளிதாக வருகிறார்கள், எளிதாக மறைகிறார்கள். ஒருவரையும் பிடித்து பிடிக்க முடியவில்லை. அப்படியானால் இது யாருடைய தோல்வி? உளவுத்துறையின் தோல்வி இல்லையா? இராணுவத்தின் தோல்வி இல்லையா? பாதுகாப்புத்துறை அமைச்சரின் தோல்வி இல்லையா? உள்துறை அமைச்சரின் தோல்வி இல்லையா? பிரதமர் மோடியின் தோல்வி இல்லையா? இதையெல்லாம் திசை மாற்றுவதற்கு, மடைமாற்றுவதற்கு, மக்களின் கவனத்தை மாற்றி அவர்களை வேறு கவனங்களில், வேறு விஷயங்களில் கவனத்தை செலுத்த இந்த நேரத்தில் கூட விழா தேவையா? சினிமா கலைஞர்களுக்கு விருது வழங்குவது மிக அவசியமா? எங்கே போய் அமர்ந்திருக்கிறார் இந்த மோடி? பத்ம விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமர்ந்து கொண்டு கைகட்டி கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட பிரதமரை நாம் பெற்றெடுக்கிறோம் என்று பாருங்கள். நாடே கொந்தளிப்பில் இருக்கிறது, துக்கத்தில் இருக்கிறது, பரபரப்பில் இருக்கிறது, பதட்டத்தில் இருக்கிறது. இந்த நேரத்திலே ஒரு பிரதமர் எங்கே இருக்க வேண்டும்? இவர் விழாக்களில் கவனம் செலுத்துகிற பிரதமர். இவர் எங்கெல்லாம் கூத்தடிக்கிறார்களோ அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறவர். அவரைத்தான் இவர் விரும்புகிறார் என்பதை பல நிகழ்வுகளில் நாம் பார்த்திருக்கிறோம். புல்வாமா சென்றதில்லை இவர், பகல்காம் செல்லவில்லை இவர். எங்கே தாக்குதல், எங்கே மரணங்கள் நிகழ்கிறதோ, எங்கே பயங்கரவாதம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் செல்லவில்லை இவர். ஆனால் விழாக்களில் இருப்பார், வேடிக்கைகளில் இருப்பார், ரோட் ஷோக்களில் இருப்பார், வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திலே இருப்பார், மாநாடுகளிலே பங்கேற்பார், தேர்தல் பிரச்சாரங்களை பார்ப்பார், மக்களுக்கு கையாட்டி கொண்டு இருப்பார், மயிலுக்கு தீனி போட்டுக் கொண்டிருப்பார், மானை பிடித்து சொரிந்து விட்டு கொண்டிருப்பார். இதுதான் இவருடைய செயல்பாடா? இதற்காகத்தான் இவரை பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களா? தேர்ந்தெடுத்திருக்கிறோமா? எத்தனை கேள்விகள்! இப்படிப்பட்ட தலையெழுத்தை இந்த இந்தியா சந்தித்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இங்கே இருக்கிற ஒரு தற்குறி, இளையராஜா என்கின்ற ஒரு தற்குறி, அந்த நபருக்கு இசையில் ஞானம் இருக்கிற அளவிற்கு பொது விஷயங்களில் அறிவு சூன்யம், ஞான சூன்யம். அது கிணற்று தவளை, இசையை மட்டுமே அறிந்திருக்கிறது. அது தவறில்லை. அதை மட்டுமே அறிந்திருக்கிறதாக எண்ணிக்கொண்டிருப்பவர் அதிலேயே இருக்க வேண்டும்.
மற்ற விஷயங்களில் வாய் திறக்கக்கூடாது. இளையராஜா அவர்களுக்கு நாம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் பாடுவதற்கு கூட வாயை திறக்கும்போது எங்களுக்கு பிடிப்பதில்லை. உங்கள் இசை மட்டும்தான் பிடிக்கிறது. நீங்கள் பாடாதீர்கள் தயவு செய்து. அப்படி பாடுவதானாலும் தொலைந்து போகட்டும் என்று விட்டு விடலாம். ஆனால் நீங்கள் அரசியல் பேசுவது சகிக்கவில்லை. உங்களுக்கு அதில் ஞான சூன்யம். நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. சிறுபிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட இல்லாத ஒரு முட்டாளாக இருக்கிறீர்கள் இளையராஜா அவர்களே. அவர் பேசுகிறார். சமீபத்தில் ஒரு ஊடகத்திற்கு, வடநாட்டின் ஊடகத்திற்கு அவர் பதிலளிக்கிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், ஒரு லிஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்கள், இது நாள் வரை வந்த பிரதமர்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இப்பொழுது இருக்கிற மோடி அவர்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள், மோடி கிழி கிழியென கிழித்திருக்கிறார் என்று அவர் ஒரு மூடத்தனமான கருத்தை பேசுகிறார். என்ன கிழித்தார் மோடி என்று கேட்டால் அவருக்கே ஒன்றும் தெரியாது. ஏதோ வாட்ஸ்அப்புகளில் வருகிற செய்திகளை வைத்துக்கொண்டு, சங்கிகள் அனுப்புகிற செய்திகளை வைத்துக்கொண்டு ஊடகத்தை சந்திக்கிற துணிச்சல் ஒரு பிரபலம் என்கின்ற காரணத்தால் இவருக்கு வழங்கப்படுகிறது. வேறு ஒன்றுமே இல்லை. இவருடைய அறிவு ஞானம் என்பது இசையை விட்டு வெளியே இழுத்து விட்டால் கிணற்று தவளைதான். தவளை எப்படி தண்ணீரில் இருக்கும்போது ஆனந்தமாக அதிசயமாக நாம் வியக்கிற வகையில் அது நீந்தி சாதனை புரிகிறதோ, அதை எடுத்து தரையிலே போட்டால் தெரியும் அது என்ன செய்யும் என்று. மீன் எப்படி தண்ணீரிலே வித்தை காட்டுமோ அதே மீனை எடுத்து தரையில் போட்டால் என்ன செய்யும்? இறந்து போகும். அதுபோலத்தான் இளையராஜா இசையில் இருக்கிறவரை அதிலே அவர் ராஜா. அந்த துறையை விட்டு இவர் வெளியே வந்து வாய் வைத்தாரானால் இவர் ஒரு பூஜா முட்டாள், அடிமுட்டாள். ஆகவேதான் டாக்டர் அம்பேத்கர் அவரோடு மோடியை ஒப்பிட்டு ஒரு புத்தகத்திலே முன்னுரை எழுதினார். சந்தனத்தையும் சாக்கடையும் சேர்த்து வைத்து பார்த்து ஒன்றுதான் என்று கூறினார். எவ்வளவு பெரிய அடிமுட்டாள்! சமூக நீதிக்கான தலைவன் அம்பேத்கர் எங்கே? சகலத்தையும் அழித்து ஒழித்து அப்பாவிகளின் வாழ்க்கையை சிதைத்துக் கொண்டிருக்கின்ற, இல்லாதவர்கள் எளியவர்களின் வாழ்வை சிதைத்துக் கொண்டிருக்கின்ற மோடி எங்கே? இவருக்கு மோடி உயர்வாக தெரிகிறார். ஏன்? ஒரு எம்பி பதவி கொடுத்து விட்டார்கள் இல்லையா இந்த சங்கிக்கு? அது அவருடைய விருப்பம், இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அதற்காக வெளியில் வந்து வாயை திறக்காதீர்கள். நீங்கள் வாயை திறப்பது சாப்பிடும்போது திறங்கள், கொட்டாவி வந்தால் திறங்கள், வேறு வழி இல்லை. மற்றபடி அரசியல் பேசுகிறேன், பொது வெளியில் பொது நிகழ்வுகளை பற்றி பேசுகிறேன் என்று சொல்லி நீங்கள் வாயை திறக்காதீர்கள் ராஜா. தயவு செய்து நீங்கள் பேசுகிற போது, நீங்கள் இசைக்கிற போது எங்களுக்கு இருக்கிற அந்த ஆர்வமெல்லாம், அந்த மகிழ்ச்சியெல்லாம், நீங்கள் வாய் திறக்கிற போது வருகிற கடுப்பும் கொதிப்பும் அடக்க முடியவில்லை. அருகிலே இருந்திருந்தால் கன்னத்தில் அறைந்திருப்பார்கள் மக்கள்.
என்னடா பேசுகிறாய் என்று கேட்பார்கள் உங்கள் சட்டையை பிடித்து உலுக்கி. இவ்வளவு நாள் வந்த பிரதமர்கள் தனியாரிடமிருந்து பொதுத்துறையாக ஆக்கி விமானத்துறையையும் மின்சாரத்துறையையும் LIC போன்றவற்றையும் ரயில்வேயையும் பல பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியவர்கள், அரசாங்கத்திற்கான சொத்துக்களாக அதை நிர்வகித்தவர்கள் பழைய பிரதமர்கள், குறிப்பாக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பிடுங்கி எடுத்து மீண்டும் தனியாரிடம் தாரை வார்க்கின்ற ஒரு பிரதமராக மோடி இருக்கிறாரே, இவரை பற்றி உயர்வாக பேச என்ன இருக்கிறது? இளையராஜாவுக்கு அறிவு துளியும் இல்லை என்பதை அவருடைய பேச்சு காட்டுகிறது. இதெல்லாம் கண்டிக்கப்பட வேண்டியவை. வயதாகிவிட்டது, போய் வயலினை பிடித்து கொண்டு ஓரமாக உட்கார்ந்து கொள் ராஜா. இதுபோல் பொதுவெளியில் வந்து கடுப்பை கிளப்பாதீர்கள் ராஜா என்று தயவு செய்து நாம் அவரை வேண்டிக் கொள்கிறோம்.